அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சுப்பிரமணிய பாரதி. நான் ஒரு கவிஞர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் தமிழ்நாட்டின் சுதந்திர போராட்ட வீரர். நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரம் என்ற கிராமத்தில் பிறந்தேன். நான் 7 வயதிலிருந்து கவிதை எழுத ஆரம்பித்தேன். இதில் சில கூறுகிறேன், கேளுங்கள். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தினோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை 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 அச்சம் என்பதில்லை, இச்சை கொண்ட பொருள்கள் எல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, பச்சை யூனியஞ்சர் வேறு படைகள் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்துடுவான். சங்கே முழங்கு சங்கே முழங்கு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே சங்கே முழங்கு சங்கே முழங்கு சங்கே முழங்கு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நன்றி.